Hello everyone, I hope everyone is good. I'm good. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஆக்சுவலி நீ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட Grizzle ஃபீமேல் சிக் கொடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு செவன் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. செவன் டேஸ் இல்லை, ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி அவங்களுக்கு ரிங் போட போகிறோம். ரெண்டு சிக்குமே கிரிசிலில் வந்திருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை நம்ம சிக்கில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு குட்டி டிப் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேச்சில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட Grizzle ஃபீமேல் வச்சுருக்கோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி சிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ்லேயே, அதாவது ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ்க்கு நம்ம ரிங் போட்டுடணும். அப்படி ரிங் போடல அப்படின்றப்போ ரிங் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இவங்க தான் அவங்க கொடுத்துருக்க ரெண்டு சிக். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு சிக்குமே பார்த்தீங்கன்னா கிரிசிலில் தான் வந்திருக்காங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த சிக்கு பார்த்துக்கோங்க, இவங்களோட நோஸ் கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ப்ரௌனில் வருது. கரெக்டாக இப்போ பேர்ட்ஸோட கலர் வந்து மிஸ்மேட்ச் ஆகியிருக்கு, அதாவது ஒரு மியூட்டடான கலரில் இருக்குது அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா பீக் வந்து டிஃப்ரெண்ட் கலரில் சிக்லேயே நம்மளுக்கு தெரியும். ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்லேயே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பட் ஆனால் ஃபெதர்ஸ் இன்னும் உங்களுக்கு வரல. இவங்களுக்கு கிரிசிலில் வருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஒரு ஒயிட் ஃபெதர்ஸ் தெரியுதுங்களா? குட்டி குட்டியாக ஒயிட் ஃபெதர்ஸ். அப்புறம் இங்கே வந்து நார்மலாக இது வந்து ப்ளூ அப்படி இல்லாட்டி பிளாக் அந்த மாதிரி கலரில் வரும். ப்ளூவில் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை, கன்ஃபார்ம் இவங்களும் அவங்க மம்மி மாதிரியே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு சிக் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேருமே. ஆனால் மேலே ஃபீமேலுன்றதெல்லாம் இப்போ கண்டுபிடிக்க முடியாது. So it take a huge time. So ரொம்ப நாள் ஆகும் இது கண்டுபிடிக்கிறதுக்கு மேலாக ஃபீமேலான்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் ஃபர்ஸ்ட் நம்ம ரிங் போட்டுடலாம். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், சிக்ஸோட பீக் வச்சு உங்களுடைய கலர் வந்து பார்த்தோன்னா நம்மளால் அசியூம் பண்ண முடியாது. வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக சொல்ல முடியாது, ஜஸ்ட் ஒரு அசியூம்ஷன். உங்களோட மன திருப்திக்கு நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இவங்களை பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிரிசிலோடைய சிக்ஸ் பீக் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ப்ரௌனில் இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்மளுடைய ஸ்ப்ரில் ஃபீமேலோட சிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீக் தெரியும்னு நினைக்கிறேன். ஒருப்பா இவங்களுக்கு பீக் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபுல் ப்ரௌனில் இருக்குது பார்த்தீங்களா. ஐ மீன் ஃபுல் ஒரு மாதிரி கிரேஷ் கலரில் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ளூவில் வித் ஒயிட் ஃபெதர்ஸ், அதாவது ரெக்க வெள்ளை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ரெக்கை மட்டும் வெள்ளையாக வருவாங்க. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சிக்ஸோடைய கலரை சின்ன வயசில் முடி வர்றதுக்கும் முன்னாடி அசியூம் பண்ண முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் தான். பட் ஷார் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷார் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னா சில பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாகவே ஒரே சேம் பேட்டர்ன், அதாவது ஒரு ப்ளூலேயோ இல்லாட்டி செக்கர்லேயோ வந்துட்டு பீக் வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌனில் கூட மாறும். நம்மளோட மதர் வந்து சிக் கிரிசிலில் போட்டிருக்கோம். ஸோ அதனால் சிக்குக்கு வந்து இந்த மாதிரி பீக் கலர் மாறிடுச்சுன்னா கிரிசிலில் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இது யாருமே சீரியஸாக எடுத்துக்காதீங்க, ஜஸ்ட் ஒரு அசம்ஷனுக்காக வச்சுக்கோங்க. ஆக்சுவலி நம்ம சிக்ஸ்க்கு ரிங்ஸ் போடணும்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபெதர் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதை நான் பின்னாடி சொல்கிறேன். அண்டு இதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிளப் ரிங். இந்த ரிங் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிக்ஸ்க்கு போட போகிறோம். இது வந்து நம்மளுடைய second ring and third ring இப்போ நம்ம சிக்ஸ்க்கு போட போகிறது. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ரிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ப்ரில் ஃபீமேலுக்கும் அண்ட் நம்மளோட அந்த டுவெல் இயர்ஸ் மேல் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, ப்ளூ மேல், அவருக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு யங்ஸ்டருக்கு அந்த சிக் ஒரு சிக்குக்கு அந்த ரிங் போட்டிருக்கோம். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம இந்த ரிங் போட போகிறோம். Ring number three two zero two and three two zero three தான் நம்ம இந்த சிக்ஸுக்கு போட போகிறோம். ஆக்சுவலி சிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிங் எப்படி போடலாம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, எப்பயுமே லெஃப்ட் லெக்கில் ரிங் போடுங்க. அது வந்து ஒரு மாதிரி ஏன்னு தெரில, எல்லாருமே லெஃப்ட் லெக்கில் போடுவாங்க.
நானும் லெஃப்ட் லெக்கில் போடுவோம். அண்ட் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ரிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட வேண்டிய இப்படி போட வேண்டிய ரிங்கை தலைக்கீழே போட்டு வச்சிருப்பாங்க. இதோட ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேர்டு நம்ம இப்படி பிடிச்சி பார்க்குறப்போ நம்மளோட ரிங் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படியே பார்க்குற மாதிரினா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிங் நான் இப்போ ஸ்ட்ரைட்டாக போடுறேன், தெளிவாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மூணு விரல் பிடிச்சிக்கணும். நீங்கள் காலை ஏன் இப்படி மடக்கிறேன்லாம் கேட்காதீங்க, காலை மடக்கிறதுனால ஒன்றும் ஆகாது சிக்குக்கு. மூணு விரலில் பிடிச்சிட்டு நீங்கள் நாலு விரலையும் பிடிச்சி போகிறீங்கன்றப்போ ரிங் போகாது. மூணு விரலையும் பிடிச்சிட்டு இப்படி எடுத்தீங்கன்னா இந்த கடைசி விரல் வந்து சில பேருக்கு நுணுக்கமாக பிடிக்க தெரியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெதர்ஸ் யூஸ் பண்ணணும். இந்த ஃபெதர்ஸை யூஸ் பண்ணி ஜஸ்ட் இந்த ஹோலில் விட்டு இப்படி எடுத்தீங்கன்னா அந்த விரல் வந்துடும், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பேர்டு வந்து இப்போ ஒரு இந்த சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய பேர்டு ஆகிடுச்சு. இப்போ நான் இவங்களை இப்படி பிடிச்சி பார்க்குறேன் அப்படின்றப்போ ரிங் நம்பர் இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தலைக்கீழே தெரியும், தெரியுதுங்களா? ரிங் நம்பர் பார்த்தீங்கன்னா தலைக்கீழே தெரியும். அதுவே நீங்கள் இந்த ரிங்கை தலைக்கீழே பார்க்க போடுறீங்க அப்படின்றப்போ ஸ்ட்ரைட்டாக தெரியும் நம்மளுக்கு. அதாவது அப்படியே உல்ட்டாவாக போடுறீங்கன்றப்போ இப்போ பேர்டு வந்து நிற்கிறப்போ பார்த்தீங்கன்னா ரிங் நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியும், நிற்கிறப்போ ஸ்ட்ரைட்டாக தெரியும். பட் பிடிச்சி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா தலைக்கீழே தெரியும். ஸோ இந்த ஒரு ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னா ரிங்கை நிறைய பேர் தலைக்கீழே போடுறாங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வேறு ஏதாச்சும் ரீசன் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் சேம் இன்னொருத்தருக்கும் அதே மாதிரி தான். எனக்கு ஆக்சுவலி ரிங் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டால் தான் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்குலாம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து நான் ரிங் வந்து ஸ்ட்ரைட்டாகவே தான் போடுவேன். நான் எந்த ஒரு ரிங்குமே உல்டாவாக போட மாட்டேன். ரிங் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது அப்படின்றப்போ அது ஒரு மாதிரி ஈவனாக தெரியும். எனக்கு அந்த மாதிரி ஈவனாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிங்கை தலைக்கீழ போட மாட்டேன். இவ்வளோ தான். இப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேர்ட்ஸ்க்கு ரிங் போடணும். நம்ம வந்து இதோட மூணு சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிங் போட்டிருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் இயர் ரேஸ்க்காக இதோட மூணாவது சிக்குக்கு ரிங் போட்டிருக்கோம். இவங்க தான் நம்மளுடைய ring number three two zero two and three two zero three. இவங்களுடைய க்ரோத் எப்படி இருக்கு அண்ட் இவங்களோட அப்கமிங் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நம்ம வர வீடியோஸில் பார்க்கலாம். யா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் பேர்ட்ஸ்க்கு எப்படி ரிங் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரியே ரிங் போடுங்க, சிக்ஸுக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. அண்ட் ரிங்குமே ப்ராப்பராக நம்ம போட்டு முடிச்சிடலாம். அண்ட் நம்ம ப்ரீடிங் போட்டு இந்த பேர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லாவே போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலி இந்த பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு டூ டேஸில் எக் லே பண்ணுறாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். இவங்க ஆல்ரெடி சிக் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒரே ஸ்டேட்டில் தான் இருக்காங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றப்போ எல்லாருமே ஒரே டைமில் எக் லே பண்ணி நம்ம ஒரே டைமில் சிக்ஸ் எல்லாத்தையும் ரேஸ் லாஃபில் ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாச்சும் வந்து ஃபீடிங்கில் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணுறீங்க, இல்லாட்டி பேரிங் வந்து ஒரு பேர் முன்னே ஒரு பேர் அப்புறம் அப்படி போடுறீங்கன்றப்போ நீங்கள் தனித்தனியாக எல்லாரையும் கவனிக்கிற மாதிரி இருக்கும். ஒரே டைமில் எடுத்துகிட்டு போய்ட்டு உங்களால் சிக்ஸை ரேசிங் லாஃபில் பழக வைக்க முடியாது. ஸோ கொஞ்சம் லேட்டாக பழக வைக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்மளுடைய கர்ண சிக் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலரில் இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். அந்த சிக் எந்த மாதிரி வந்திருக்காங்க அப்படின்றதான ஃபுல் அப்டேட்டை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.